ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. வெளியே கடைகளில் கிடைக்கிற Kurkure வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஆனால் அந்த Kurkure வந்து ரொம்பவே அன்ஹெல்தின்னு கூட அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ நம்ம கடைகளில் வந்து Kurkure வாங்காமல் வீட்டிலே வந்து நம்ம உருளைக்கிழங்கை வச்சு எப்படி உருளைக்கிழங்கு Kurkure பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம Kurkure எப்படி பண்ணலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு Kurkure பண்ணுறதுக்கு நான் வந்து நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து வெளியே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இது தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து பீல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீல் பண்ணியாச்சு. அதையும் வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து ஒரே ஷேப்பில் வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸை வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். ரொம்பவே குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு நல்லாவே முருகலாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா நான் இந்த ஷேப்பில் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட் உப்பு சேர்த்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம இதில் வந்து சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா தொடச்சி எடுத்ததும் இப்போ அதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து மசாலாக்கள் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சுக்கிறலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக அரிசி மாவு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறலாம். அரிசி மாவு சேர்க்குறப்ப நமக்கு இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம சால்ட் உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறலாம். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் சால்ட் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் சால்ட் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இப்போ நாம் Kurkureக்கு வந்து பொரித்து எடுத்துக்கிறலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகவும் நாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கிறலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அது வந்து ரொம்பவே டீப்பாக வந்து ஃப்ரை பண்ண விடணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி உடைக்கிறப்ப வந்து அந்த உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான வீட்டிலே வந்து உருளைக்கிழங்கு Kurkure வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. உங்கள் குழந்தைங்க வந்து கடைகளில் வந்து இந்த மாதிரி வந்து பாக்கெட் ஃபுட் ஐட்டம் கேட்குறாங்கன்னா வீட்டில் நீங்களே இந்த மாதிரி வந்து பொட்டேட்டோ வச்சு நீங்களும் Kurkure செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காமிச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி.